நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தற்போதைக்கு சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாக சைத்தான் மற்றும் சமந்தாவுடைய நியூஸ் தாங்க மீண்டும் வந்து கொந்தளிக்குதுங்க. நடிகை சமந்தா தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சு பின்னர் விவாகரத்து செஞ்சுட்டாங்க ரெண்டு பேருமே வந்து. நாக சைதன்யா வந்து சமீபத்தில் வந்து நடிகை சோபிதா துலிபாவை வந்து ரெண்டாவதாக வந்து திருமணம் செஞ்சு கொண்டதாக வந்து உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த நிலையில வந்து தற்போதைக்கு சமந்தாவோட வந்து நாக சைதன்யா வந்து உறவு வந்து முறித்த பிறகு வந்து அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மீட்டிங்கில் வந்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஆள் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, முன்னாள் கணவர் ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டதால் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பொறாமை தான் படுறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதற்காக வந்து சமந்தா தரப்பில் வந்து என்ன பதில் வந்து அவங்க கூறியிருந்தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனது வாழ்க்கையில் வந்து பொறாமைக்கு வந்து இடமே கிடையாதுங்க. பொறாமையை வந்து எந்த காரணத்துக்காக வந்து அங்கீகரிக்க மாட்டேன். பொறாமை தான் எல்லா தீமைக்கும் மூல காரணம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு. எனவே நான் வந்து எதற்காக வந்து பொறாமை வந்து படுறதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னாள் கணவரை குறித்து முன்னதாக வந்து சமந்தா பேசும்போது, ஏற்கனவே வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து எதற்காக வந்து செலவு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாள் கணவருக்கு வந்து கொடுத்த பரிசு பொருட்கள் தாங்க நான் இது வரைக்குமே வந்து அதிக விலையில வந்து வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்துச்சு. அதிக செலவு பண்ணதுமே வந்து அந்த விஷயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா முன்னதாக வந்து கூறியிருந்தாருங்க. இது வரைக்குமே வந்து நாக சைதன்யா மற்றும் சமந்தா பிரிவுகளுக்கு வந்து சமந்தா தரப்புல மட்டுமே வந்து எதிர்மறை கேள்விகள் வந்து கேட்கப்பட்ட நிலையில வந்து தற்போதைக்கு ரீசெண்டாக நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து நாக சைத்தன்யாவோட வந்து நீங்கள் பிரிந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து விளக்கம் அளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பேசும்போது, ரெண்டு பேருடைய ஓர் மனதோட தான் நாங்கள் வந்து தனித்துவமாக தாங்க நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். பிரிவு என்பது நாங்கள் பரஸ்பரமாக எடுத்த முடிவு. ஆனாலும் வந்து இந்த அளவில் வந்து ஒருவரை ஒருவர் மிகவும் மதிக்கிறோம். அதே வேளையில் வந்து எங்களுக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கை வந்து மீதும் கவனமாக வந்து நாங்கள் இருக்கிறோம். பிரிவை வந்து எடுக்கும்போது முன்பாக வந்து ஆயிரம் முறை வந்து நாங்கள் யோசித்தோம். இருந்த பிறகுமே வந்து நாங்கள் தனிப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மதிப்பளிக்கிறோம். இந்த முடிவை வந்து இருவருமே வந்து எடுத்திருக்கிறோம். இதற்கு வந்து மேலும் எங்களுடைய விவாகரத்து குறித்து வந்து யாருமே வந்து கிளறி கிளறி பேச வேண்டாம். இது வந்து கடைசியாக இருக்கட்டும். எங்களுக்கு தனி உரிமையை வந்து தனியாக வந்து நாங்கள் படம் நடிக்கிறதா இருந்தாலுமே வந்து தனி உரிமைகள் வந்து இருக்குதுங்க. எப்போவுமே வந்து நாங்கள் போகும்போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எங்களுக்காக இது வந்து நீங்கள் என்னதாங்க பேசினாலுமே சரிதாங்க. வதந்திக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் சிலர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து அலசுவதாகவும் இதோட வந்து நீங்கள் வந்து முற்றுப்புள்ளி வச்சா எங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்பவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனம் திறந்திருக்காருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் வந்து யாருமே வந்து போக வேண்டாம், அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. தனிப்பட்ட இதுக்கு வந்து உரிமை கொடுங்க அப்படின்னு வந்து அவர் கூறியிருக்காருங்க.